வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, VJParvathy வந்து அவங்க பண்ணதை அப்படியே கையை தூக்கி ஒத்துக்கிட்டாங்க Amit கிட்ட. ஸோ என்ன விஷயம் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ விஜய் சேதுபதி சார் வந்து நீங்கள் நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ யார் யாரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி யாரை நாமினேட் பண்ணாங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு எபிசோடில் ஒரு போர்ஷன் ஆஃப் வந்து இது வந்து போச்சு. ஸோ அதை பற்றி Amit வந்து VJParvathy கிட்ட வந்து கேட்குறாங்க, நீ வந்து இவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் ஒருத்தரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நாமினேட் பண்ண வச்ச அப்படின்ற மாதிரி சொன்னாங்க, அதில் எனக்கு வந்து உடன்பாடு இல்லை அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. நீ அப்படி பண்ணியிருக்க மாட்ட அப்படின்ற மாதிரி Amit வந்து தைரியமாக VJParvathy வந்து அப்படி சொல்கிறாரு. பட் VJParvathy வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக இல்லை, ஆனால் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண அப்படின்றது வந்து அவங்க ஒத்துக்கிறாங்க. ஏன்னா ஷோவில் ஆஸ் அ ஆடியன்ஸாக நம்ம பார்க்குறப்பே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் கூட சேர்ந்து ஓ இவங்கள நம்ம போடலாம், இவங்க இந்த ரெண்டு பேரை போடலாம், ஸோ எல்லாருமே ஒருத்தர் போட்டோம் அப்படின்னா ஒருத்தன் எஸ்கேப் ஆகிடுவாங்க, அதனால் அந்த கேங்கில் இருக்கிறவங்க எல்லாருமே நாமினேஷன் லிஸ்ட்டில் வரணும், அதனால் யார் யார் நீங்கள் வந்து நாமினேட் பண்ணுறீங்களோ அதை சொல்லுங்கள், நம்ம அதுக்கேற்ற மாதிரி எல்லாரும் நாமினேஷனுக்குள்ளே வர மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அஞ்சு பேர் சேர்ந்து வந்து ஒரு பிளானை போடுவாங்க. அதை பற்றி தான் வந்து விஜய் பா பார்வதி வந்து இப்போ Amit கிட்ட கையை தூக்கியே சொல்லிடுறாங்க, ஆமாப்பா நான் வந்து அக்ரி பண்ணிக்கிறேன், நான் அதை பண்ணேன், நான் லாஸ்ட் வீக் வந்து ஓப்பன் நாமினேஷன் அப்படின்றதுனால அதை பற்றி எல்லாருக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணி நாங்கள் வந்து நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணி இவங்கள அவங்கள குத்தலாம் அப்படின்ற மாதிரி போட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே Amit வந்து பட் நீ வந்து மற்றவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி Amitஐ நாமினேட் பண்ணுன்னு சொல்லலை அப்படின்றத வந்து அவர் சொல்லிக்கிறாரு. ஸோ அவரோட ரூட் கிளியர் வித் VJParvathyன்றதை அவர் கிளியர் பண்ணிக்கிறாரு. பட் ஆடியன்ஸ்க்கு ஒரு விஷயத்தை VJParvathy convey பண்ணுறது என்னென்னா, நான் பொய் சொல்லலை, நான் எஸ் நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணேன் தான், அது வந்து நான் ஒத்துக்கிறேன், ஐ அக்ரீட் அப்படின்ற மாதிரி கையை தூக்கி அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க. இது வந்து ஜென்யூனாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் வந்து அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொய்யா இல்லாமல் VJParvathy வந்து ஓப்பனாக எஸ் நான் அக்ரி பண்ணிக்கிறேன், நான் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணேன் அப்படின்றத வந்து ஒத்துக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஓப்பனாக எல்லாருமே இருந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக கேம் வேறு லெவலுக்கு போகும். அண்ட் then என்ன சொல்கிறது, எல்லாருக்கும் ஒரு கிளாரிட்டி இருக்கும். விஜய் சேதுபதி சாருக்கும் வந்து கிளியராக ஆகிடும் எல்லாமே. ஆ இது நடந்ததா, இது நடந்ததா, இது தப்பு, இனிமேல் இதை பண்ணாத, அண்ட் then இது இதை பண்ணிங்க அப்படின்னா அப்படின்ற மாதிரி டக் டக்குன்னு போயிடுவார் புலம்பாமல். பட் இந்த மாதிரியான game VJParvathy and then ஒரு சில மெச்சூர்டான கண்டஸ்டன்ஸ் தான் வந்து விளையாடுறாங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு ரிஸ்க் தான். ஏன்னா மற்ற மெச்சூர் இல்லாத கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெச்சூர் ஆகிறதுக்கு என்னென்ன பண்ணுமோ அதை பண்ணாமல் ஸ்டில் அதே மோடில் இருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா ஷோக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னே சொல்லலாம். எஸ், இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள் VJParvathy பற்றி. Thanks guys, bye.